Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 29 BQ 7952 Ashok Leyland Dost வண்டி வந்து 2022 மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து 16 மாதம் எஃப்சியும் 2 மாதம் இன்சூரன்ஸும் ஆல்ரெடி இருக்குது. என்ஓசி சரண்டர் பண்ணி வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தால் கிளியர் பண்ணி உங்களுக்கு ரெக்கார்டு கிளியராக கொடுத்துருவாங்க. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். இந்த வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஹவுசிங் போர்டு மேம்பாலம் அருகில் ஸ்ரீ அழகு ஆட்டோ கன்சல்டிங் அப்படிங்கிற கன்சல்டிங்கில் இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து நேரடியாக பேசி வண்டியை எந்த வித கமிஷனும் இல்லாமல் நீங்கள் பேசி வாங்கிக்கலாம். வண்டியை நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். அவங்களுடைய நம்பர் உங்களுக்கு டிஸ்பிளேவில் இருக்குது. நீங்கள் வண்டி வேணும், வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி கேட்டுகிட்டே வந்து வாங்கிக்கலாம். வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். பெயிண்டிங் எல்லாம் பக்காவாக இருக்குது. டயரெல்லாம் இருக்கிற கண்டிஷன் தான். நேரில் வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி ஸ்ரீ அழகு ஆட்டோ கன்சல்டிங்கில் கிருஷ்ணகிரி காவேரிப்பட்டினத்தில் இருக்குது. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும், வீடியோ போடணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம ப்ரொமோட் பண்ணி கொடுப்போம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. ரெக்கார்டு எல்லாமே கிளியராக வாங்கிக்கலாம். வண்டியை வந்து பாருங்கள், ஸ்டெப்னி டயர் எல்லாம் கூட இருக்குது. தொட்டி பாருங்கள், தொட்டிலையும் எந்த வித குறையும் இல்லை, அந்த அளவுக்கு கிளியராக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து 7,40,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. எந்த ரேட்டுமே ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நீங்கள் நேரில் வந்து பேசும்போது முன்ன பின்ன குறைஞ்சி கிடைக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கணும், பேன் கார்டு ஆதார் கார்டு கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. வண்டிக்கு வீல் ஸ்பேனர் ஜாக்கி எல்லாமே வாங்கிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஹவுசிங் போர்டு மேம்பாலம் அருகில் இருக்குது. ஸ்ரீ அழகு ஆட்டோ கன்சல்டிங்கு. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இன்சைடெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். BS6 model. Kilometre check பண்ணிக்கலாம். கிலோமீட்டர் வந்து 27,300 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது, கம்மி கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி நீங்கள் கம்பெனியில் கொடுத்து கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு கிலோமீட்டர் குறைவான கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி வந்து 2022 மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரேட்டு 7,40,000 சொல்கிறாங்க. சரண்டர் பண்ணி என்ஓசி எல்லாமே கிளியராக கையில் கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஹவுசிங் போர்டு மேம்பாலம் அருகில் ஸ்ரீ அழகு ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குது. டிஸ்பிளேவில் நம்பர் இருக்குது. நீங்கள் நேரடியாக வண்டியை நேரடியாக வந்து ரேட் பேசி எடுத்துக்கலாம். உங்களுக்கான ரேட்டு குறைஞ்ச விலையிலே கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.